வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்தியன் கரன்சி ஒரு செட்டு தாங்க கொடுத்துருக்கேன். ஒரு ரூபாயில் ஆரம்பித்து தௌசண்ட் ருபீஸ் வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு தான் கொடுத்துருக்கேன். எல்லா நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குது. வாங்க இந்த நோட்டை பற்றி விவரத்தை நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளியிட்டிருப்பாங்க. மன்மோகன் மன்மோகன் சிங் வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து போட பெரிய ஒரு ரூபா அதில் போட்டிருக்குங்க. ரெண்டாவது நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுக்கு அப்புறம் வந்த நோட்டு தான். இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய காயின் சின்ன காயின் ரெண்டு வித்தியாசமாக வரும். இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டுக்கு இந்த நோட்டுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த நோட்டை வெளியிட்டிருப்பாங்க. அது இதுதான் கடைசியாக வந்த ஒரு ரூபா நோட்டு. இந்த நோட்டு தான் புலிப்படம் போட்ட ஃபுல் டைகர் போட்டது, மன்மோகன் சிங் கையெழுத்து போட்டிருக்காருங்க. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளியிட்டிருப்பாங்க. ரெண்டு ரூபாவில் சேட்டலைட் போட்டிருக்கோம். இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரூபாவில் சேட்டலைட் படம் போட்டிருக்கோம். ஆர் என் மல்கோத்ரா கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா டிராக்டரி படம் போட்ட நோட்டுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்ட, அதாவது டிராக்டரி படம் போட்ட அஞ்சு ரூபா நோட்டு. இந்த நோட்டு கலரே பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். மல்கோத்ரா தான் கையெழுத்து போட்டிருக்காரு. அடுத்து புது நோட்டாக ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் இந்த நோட்டு வெளியிட்டிருப்பாங்க. இந்த நோட்டும் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். பத்து ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா மயில் படம் போட்டாங்க. பத்து ரூபாயில் கருப்பு கடை கருப்புக்கு முன்னாடி மயில் படம் தான் போட்டிருக்கோம். இந்த நோட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் வந்து எதுலையுமே டேமேஜ் இருக்காது பாருங்கள். சூப்பராக கொடுத்துருங்க. இந்த கரன்சி செட்டு வந்து சூப்பராக கொடுத்துருங்க. பத்து ரூபா பிளாக் நோட்டு, பின்னாடி படகு படம் போட்டிருக்கோம். வெங்கட்ராமன் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சாலிமார் நோட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா சி ரங்கராஜ் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. ரிசர்வ் பேங்க் சிம்பிள் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பத்து ரூபா தான் கடைசியாக வந்து தொண்ணூற்றி ஒன்றில் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய வித்தியாசமாக வந்துச்சு. ஒவ்வொரு டைம் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும் அந்த காயின் எல்லாமே. இந்த நோட்டு கடைசியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல இருந்து இந்த நோட்டுங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற ரூபாலாம் மாறி வந்துடும் அந்த நோட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து சக்கரம் போட்டதில் இருபது ரூபா நோட்டு. சக்கரம் போட்ட இருபது ரூபா நோட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோட்டு வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா சக்கரம் போட்டிருக்கும்.
அவங்க வந்தால் கொடுக்குறியா?
இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு கலரில் நோட்டு கலரே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் புழக்கத்தில் இருந்த நோட்டு தாங்க. இந்த நோட்டெல்லாம் மறக்க முடியாத ஒரு நினைவுகள் நோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நோட்டு சூப்பராக இருக்குது. இருபது ரூபா பார்த்தீங்கன்னா இருபது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்கள். நோட்டு எல்லாமே டிசைன்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு. அதாவது வித்தவுட் பிளாக்கு கொடியோடு, அதாவது பார்லிமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடி இல்லாத முதல் முதல்ல வந்திருக்கும். இதெல்லாம் கொடியோடு இருக்க நோட்டு. இந்த நோட்டு வந்து பார்த்திங்கன்னா புழக்கத்தில் இருந்த நோட்டு தான். இந்த நோட்டை இன்றைக்கி பார்க்குறதே பெரிய விஷயமா ஆகிப்போச்சு. ஏன்னா இந்த நோட்டு எல்லாமே இந்த மாதிரி நோட்டெலாம் எல்லாமே நிறுத்திட்டாங்க. இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புழக்கத்தில் கிடையாது. பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃப் தான் கொடுத்துருக்கோம். அதாவது நூறுரூபா நோட்டில் பட்டி நோட்டு, பட்டி நோட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் ஒயிட் நோட்டு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மா அவர் கையெழுத்து போட்டிருக்க அந்த நூறுரூபா நூறுரூவா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு போட்டு பாருங்க, நூறுங்கிற வித்தியாசமாக ஒரு இதாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி மேட்டூர் டேம் படம் போட்டிருக்கோம். ஹாஃப் ஒயிட் நோட்டுங்க. அக்ரிகல்ச்சரில் டார்க் இது வந்து பார்த்திங்கன்னா மல்கோத்ரா அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அக்ரிகல்ச்சரை நினைவுபடுத்துகிற விதமாக இந்த நோட்டை அடித்து வெளியிட்டிருப்பாங்க. இதில் ரெண்டு நோட்டு, ஒரு டார்க்கு பிங்க் விஷ் வருங்க. அந்த பிங்க் விஷும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த நோட்டை பார்க்கும்போது நமக்கு ஒரு பழைய நினைவுகள் வரும். இந்த நூறுரூபா நோட்டோட இப்போ எத்தனையோ நூறுரூபா நோட்டு இருந்தாலும் இந்த நோட்டை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பொக்கிஷமாக அந்த நோட்டெல்லாம் பார்க்கும்போது தெரியும். இந்த நோட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பொக்கிஷமாக இருந்த நோட்டு எல்லாமே மறக்க முடியாத நினைவுகள் நோட்டு. இது எல்லாமே எளிதில் மறக்கக்கூடியாத ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐநூறு ஆயிரம் தான். ஐநூறு ஆயிரம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விஷயம் நினைவுகள் தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருந்த ஐநூறு நோட்டோட இப்போ இருக்கிற ஐநூறு நோட்டு வந்து பார்த்திங்கன்னா பழமை மாறாமல் இந்த நோட்டில் இன்னமும் கம்பீரமாக எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நோட்டு. ஆயிரம் நோட்டு கலர் ஆயிரம் ரூபாய் பாருங்களேன், ஆயிரம் ரூபாய் எந்த அளவுக்கு கண்டிஷன் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த நோட்டு எல்லாமே. இதெல்லாமே நிறைய பேர் வந்து கேட்டீங்க, இந்தியன் கரன்சி செட்டு இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. அந்த இந்தியன் கரன்சி செட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த மொத்த செட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்து தான் நம்ம சேனல் சேல்ஸ் கொடுக்கும். மொத்தம் பதினேழு நோட்டு இருக்குங்க. மறுபடியும் கூட பார்த்துங்க, ஃபோன் பண்ணுறேன் பார்த்துங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபாயில் மூணு நோட்டு, ரெண்டு ரூபாயில் ரெண்டு நோட்டு, அஞ்சு ரூபாயில் ரெண்டு, பத்து ரூபாயில் மூணு, இருபது ரூபாயில் ஒன்று, ஐம்பது ரூபாயில் ஒன்று, நூறுரூபாயில் மூணு, ஐநூறு ஆயிரம் ரெண்டு. இந்த நோட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷன் இருக்குங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட் தான் ரெகுலர் கடையாக இருக்குங்க. யாராவது தேவைப்பட்டால் நீங்கள் நேரில் வரனாலும் வரலாம், இல்லை ஜிபே பண்ணிங்கன்னா நீங்கள் கொரியரும் பண்ணுவேன். சேனலுக்கு மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது இதுதாங்க. இது வரலாறு சேர்த்து வைக்கிற மாதிரி தான். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு மேலே இந்த நோட்டெல்லாம் பார்க்குறது ரொம்ப அரிதான விஷயந்தான். நோட்டு எல்லாமே அப்டேட் ஆகி வந்துட்டு இந்த வருங்காலங்கட்டத்தில் நோட்டு கரன்சி இருக்குமா இருக்காதுன்னு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு மாறி போயிட்டுருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலரும் நினைவுகளாக இதெல்லாமே வச்சுட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிறேன், இவ்வளோ நோட்டே வச்சு வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக அந்த வீடியோ இந்த இந்த இதெல்லாம் கொடுத்துருக்கேன். ஆன்லைனில் ஒரு நோட்டுக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஏமாத்துகிற விஷயம். எதையும் நம்பி எதுலையும் ஏமாந்து பணத்தை பறி கொடுத்துடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி பணம் சம்பாதிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால எந்த ஒரு விஷயத்தையும் அனாவசியமாக எடுத்து கொண்டு போய் விட்டுறாதீங்க. எளிதில் பணம் ஏமாத்துறது எளிதான விஷயம். ஆனால் ஏமாந்து போகிறது ரொம்ப ரொம்ப வலியை தாங்க முடியாத ஒரு விஷயம். அதனால் எதையும் கொண்டு போய் பணத்தை கட்டி எதுலையும் ஏமாந்துடாதீங்க, சரிங்களா? நம்ம ஒவ்வொரு வீடியோவில் தான் சொல்கிறேன். நான் டிராக்டர் நோட்டுலாம் இன்றைக்கி கூட நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், அஞ்சு லட்சம்னு போட்டு வச்சுருக்கேன். மனசாட்சி எல்லாமே இருக்கே ஒன்று போட்டு வச்சுருக்கான். அதாவது ஏமாந்து ஏமாத்துறவங்க இருக்கிற வரை வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்து போகிறவங்க நிறைய இருக்க தான் செய்கிறாங்க. எளிதில் ஏமாந்துடுறீங்க. யாராக இருந்தாலும் விழிப்புணர்வோடு இருங்க. எதுவும் சரி, இந்த எழுநூற்றி எண்பத்தாறுக்கு அஞ்சு ரூபா நோட்டு, இந்த பத்து ரூபா நோட்டு, கருப்பு கலர் நோட்டு, அந்த மாதிரிலாம் எதுவும் சொன்னாங்கன்னா எதையும் நம்பி எதுவும் போகாது. எல்லா நோட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி உங்களுக்கு க்ளியராக எடுத்து காமிச்சிட்டா யாராக இருந்தாலும் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஜிபே பண்ணினா கண்டிப்பாக கொரியர் பண்ணலாங்க.